ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முகத்தில் உண்டான கரும்புள்ளிகளை நீக்கவும், முகத்துவாரங்களை சரி செய்யவும், வறண்ட சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்கவும், முகத்தை வந்து பளபளப்பாக வச்சிருக்கவும் நம்ம வீட்டிலே ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு ஃபேஸ் டோனராகவும் செயல்படும். இது வந்து வீட்டிலே சுலபமாக நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. பழுக்காமல் நல்லா காய் வாட்டமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காய் வந்து உடல் முழுக்க நமக்கு ஒரு நல்ல நன்மைகளை தரும். இதில் வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கனால ரொம்பவே நமக்கு குளிர்ச்சியை கொடுக்கும் உடம்புக்கு. கலோரிகள் அதிகம் இதில். நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால உடல் எடையை வந்து இது கூட்டாது. ஸோ நம்ம அதிகமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த வடிகட்டிக்கலாம். வெள்ளரி ஜூஸ் அப்படியே எடுத்துக்கலாம் கீழே. இந்த மாதிரி ஃபுல்லாக ஜூஸ் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளும் முகத்துக்கு நல்ல ஒரு பளபளப்பாக கொடுக்கும். கரும்புள்ளிகளை ஈஸியாக சுலபமாக நீக்கிடும். இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் ட்ரேயில் வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். கைகளில் கூட நம்ம போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஒரு கிளென்சராகவும் நல்ல ஒரு டோனராகவும் இது நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம கடையில் போய் எப்படியும் ஒரு டோனர் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக்கும்பர் டோனருக்கு தான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரியாரிட்டி கொடுப்போம். அந்தளவுக்கு நம்ம விலை கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி மலிவான விலையில் வந்து குக்கும்பர் வாங்கி நம்ம வீட்டிலையே இந்த டோனர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டிலையே பண்ணி பாருங்கள். டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.